This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download and purchase more product in same app. Thank you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டாக தூக்கி போடுற வாட்டர் கேனை வச்சு எப்படி ஒரு அருமையான ஸ்டாண்ட் ப்ரெஸ் எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட் செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நீங்களும் யூஸ் பண்ணுற வாட்டர் கேனை தூக்கி எறிய மாட்டீங்க. அது எப்படி யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பொறுமையாக பாருங்கள். ஈஸியாக வீட்டிலே செய்யலாம். ப்ரெஸ் ஸ்டாண்டெல்லாம் வாங்க தேவையில்லை. ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அது இருக்கும். இது எது கட் பண்ணுறோம்னா, அப்போ தான் கீழே பாட்டத்தோட க்ளோ போட்டு ஒட்டும் போது நல்லா ஒட்டும், அதுக்காக தான். இன்னொரு வாட்டர் கேனோட மேல் டேப்பை கட் பண்ணிக்கிறோம். டேப் கட் பண்ணி வச்சுக்கிறேன். நமக்கு மூடி தேவையில்லை, இது அளவுக்காக ஓட்டை போட்டு வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிறோம். அதுக்கப்புறம் க்ளோ போட்டு கட் பண்ணி வச்சுக்கிற வாட்டர் பாட்டிலோட மூடியை மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். எல்லாம் சுத்தமாக தொடச்சி எடுத்துங்க, அப்போ தான் ஒட்டுறக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். எமர் சீட் இருந்தால் எமர் சீட்டை போட்டு லைட்டாக ஒரு தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா ஒட்டிக்கிங்க.
நாலு இடத்துலையும் நம்ம ப்ரெஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒட்டியாச்சு. இப்போ எதுக்கு இதை பண்ணுறோம்னா, இந்த மேல் முடி பாட்டம் முடிக்குள்ளே போகணும். ஃபஸ்ட்டு பாட்டம் முடியில் கம் தடவிக்கிறோம். இப்போது பாட்டம் முடியை ஃபுல்லாக வெளியே வச்சு ஒட்டிடுறோம். டாப் மூடியை ஓட்டை போட்டு ஃபுல்லாக ஒட்டிட்டோம். அவ்வளோதான், ரெண்டு ஸ்டாண்ட் ரெடியாக இருக்குது பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.